வாசி போட்டிருக்கா சூப்பரா இருக்குதே நேர் வாசி யார் போட்டதே அம்மா அம்மா அட்ரஸ் எல்லாம் எங்க வானீங்க வேலை போயிடுச்சு ஆடியா யா என்னாச்சு எங்க வரமானமே ஆயிலனாயிரு எங்களுக்கு எங்களுக்கும் எங்களுக்கும் ஒன்னு சொல்லிட்டு தான் அவர் பதில் கொடுத்தத தான் வேறக்கல்ல நம்ம பண்டத்துக்கு போய் ஊடுவோம் நான் ஸ்கூலுக்கு போறேண்டா ஹ்ா நேத்தி திரும்ப என்ன போvoid நேத்தி திரும்ப

என்ன சொல்றது ஐயா ஒண்ணுமே சொல்ல முடியல இருந்த வேலை கூட கை தவறி போயிடுச்சு இப்ப என்ன வருமானம் நம்ம சம்பாதிக்க முடியும் இந்த குப்பை மோடுக்கு போனா கூட டிராக்டர் குப்பைல தான் இந்த வாட்டர் கிணறு ஒண்ணு ரெண்டு இருக்கும் பொறிக்கிட்டு வாங்க ஆமா அவங்க எடுத்து போறாங்க கொட்டுறாங்க அவங்களே போரி தர்றாங்க நம்மளுக்கு குடுக்க மாட்டேங்கிறாங்க

உக்கரை வச்சுட்டு ஒருத்தவங்க பாத்துப்பாங்க நம்ம போய் வந்து போடுவோம் ஸ்கூலுக்கு எப்படி போக முடியும் நம்ம எவ்வளவு நேரம் பாத்துப்பாங்க அவங்க ஸ்கூல்ல நம்ம வரதுக்கு சில நேரம் நாலு மணி ஆயிடும் மூணு மணி ஆயிடும் வெளியே வியாபாரத்துக்கு போனா காலையில ஒன்பதுரைக்கு பத்தரைக்கு நம்ம வியாபாரத்துக்கு போனா ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி ஆயிடும் ஏன்னா சில வியாபாரம் கடிக்கும் வடத்துல சிலங்கோ கடிக்காது நம்மளுக்கு முன்னாடியே போய் பொறிக்கவாங்க நம்மளுக்கு பின்னாடி கூட பாதி பேரு பொறிக்கணும்னு வருது ஆமா ஹிந்திக்காரங்க நிறைய ஆயி போச்சு வாடுறீங்க நிறைய அவங்க கண்டது வாரி போடுறாங்க கண்டது பொறுக்கறாங்க கவரு செருப்பு தயிர் அந்த மாதிரி பொறுக்குறாங்க ஆனா நம்ம வந்து நம்ம வந்து நம்ம நம்மளே வாட்டர் கேனு பிளாஸ்டிக் அந்த மாதிரி பொறுக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு போன கூட லேட் ஆயிடும் முன்னெல்லாம் அப்படி கிடையாது நம்ம குழந்த கூட இருக்குது இந்த மாதிரி ஊஞ்சல்லாம் உக்கார வச்சுக்கணும் அதை கோணி போட்டுக்கணும் பொறிக்கணும் எத்தனை மணி நேரம் ஆகணும் கூட பரவாயில்ல வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோம் இப்ப குழந்தை விட்டுட்டு நம்ம பொறக்கிறதுக்கு முடியாது இப்ப அந்த வேலை இல்லைன்னா இப்ப அடுத்த வேலை பாக்கணுமா இப்போ அடுத்த வேலை கூட பாக்க முடியாது ஐயா ஏன்னா வந்து அடுத்த வேலை செஞ்சா கூட அந்த டைம் இருக்கிறதா வந்தே ஆகணும் நம்ம வீட்டான கூப்பிட்டு நடத்துக்கு ஆமா அதுக்கு கூப்பிட்டு வரணும் அவளுக்கு காலையில அவளுக்கு குளிக்க வச்சு சாப்பிட வச்சு கட்டி குடுக்கறதுக்கு ஆள் இல்ல நான் தான் அவளுக்கு எல்லாம் இந்த மாதிரி சமயத்துல தான் அந்த வீட்டுக்கார இல்ல அப்படிங்கற ஒரு அந்த இப்போ அந்த மாதிரி ஒரு வருத்து வர இருக்குல்ல ஆமா நம்ம நா வீட்ல இருந்தாக்க அவங்க எல்லைய போயிடு வரலாம் இல்ல நான் புருஷன் பாட்டிகள கோயந்த நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து கூட நம்ம சம்பர்த்திகள கூட ஒரு நேன போறோம் இப்ப நம்ம ஒரு ஆள் இருந்து அவள பாத்துக்கணுமா நம்ம சம்பரிச்சி நம்ம வயித்துக்கு பார்க்கணுமா ம் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அவர் பேசி ஏன் மனசு மாறி வரமா அவ்வ கல் மனசா இருக்காரு அவரு ஒரு குழந்தைய குடுத்துட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க இவ்வளவு வீடியோல பேசுறீங்க வருவாரு நம்பிக்கை இருக்கீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இப்ப கூட எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது வருவாரு ஒரு காரணம் இருக்கு ஆனா நான் சும்மா விட மாட்டேன் அந்த காரணத்துக்கு அவங்க எல்லாம் பதில் சொல்லி ஆகும் எங்க போகணுமோ அங்க வரைக்கும் நான் போவேன் நான் எந்த மூலயமா இறங்கணுமோ அந்த மூலயமா கூட நான் இறங்க தயார் என் குழந்தைக்கு எங்க எங்க இறங்கணும் சொல்ல கூட நான் அங்க இறங்கி தயார் வேற கல்யாணம் பண்ணி போறாரு அந்த முடிவுலதான் உக்காந்துருக்கான் அவன் இந்த பொண்டாட்டி வேண்டாம் நம்மளுக்கு வேற கல்யாணம் பண்ணுக்கணும்னு அவன் அந்த முடிவுலதான் உக்காந்து இருக்கிறான் அவ்வளவு சீக்கிரமா கடவுள் எனக்கு எனக்கு வை விட மாட்டார் அந்த மாதிரி ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டுதான் அவன் பதில் குடுத்துட்டுதான் அவன் வேற கல்யாணமே பண்றதுக்கு வை விடுவான் அதுக்கு முன்னாடி அவன் வேற கல்யாணம் பண்றது சான்ஸ் கிடையாது ஏன்னா என் கைத்துல இருக்கிற அர்த்தம் தான் அவன் சான்ஸ் கிடைக்கும் அவனுக்கு அதுக்கு முன்னாடி அவனுக்கு சான்ஸ் கிடைக்காது கடைசியா நீங்க எப்ப பேசுனீங்க

இன்னைக்கு வந்து இப்ப அவளே சொல்லுவா இப்ப வந்து நான் சொல்ற வயசு கூட அவளுக்கு கிடையாது அவளே நீங்களே கேளுங்களே அவளே ஏன்னா ஒரு நாள் நீ இருந்து அவளுக்கு ஒரு நாள் தூக்கல அவளுக்கு ஒரு கடைக்கு ஈட்டின்னு போல அவளுக்கு வாமான்னு சொல்ல எங்க எங்க மாமன ஓடி வந்து இது என் பொண்ணு இது என் குழந்தைன்னு சொன்னாரு ஆனா அவர் வாயில ஒரு நாள்